கோடிகளில் பணம் கொட்டுவதால் நடிகர் நடிகைகள் விளம்பர படங்களில் தோன்றுவதற்கு அதிக ஆர்வம் காட்டுகின்றார்கள். சினிமாக்களில் நடிப்பதற்கு நடிகைகள் பல விதங்களில் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், சிரமப்பட்டு நடிக்கவும் வேண்டும். ஆனால் விளம்பரங்களில் தோன்றுவதற்கு அவர்களுக்கு மிக எளிதாக உள்ளது. ஒரு விளம்பர படத்தில் நடிக்க அதிகபட்சம் 8 மணி நேரமே செலவிட்டு பல கோடியை சம்பளமாக பெற்றுவிடுகின்றார்கள். இந்தியில் அமிதாப் பச்சன், ஷாருக் கான், சல்மான் கான், தீபிகா படுகோன், ஐஸ்வர்யா ராய் போன்ற முன்னணி நடிகர் நடிகைகள் விளம்பர படங்களில் நடிக்க இந்த ஆண்டு 10 மடங்கு வரை சம்பளத்தை உயர்த்தி இருக்கின்றார்கள். அதனால் அவர்களது சம்பளம் 25 கோடி ரூபாயை தாண்டிவிட்டது. அதைத் தொடர்ந்து தமிழ், தெலுங்கு நடிகர் நடிகைகளும் தங்கள் சம்பளத்தை மளமளவென உயர்த்திவிட்டனர். நடிகை நயன்தாரா நகைக்கடை விளம்பரத்தில் நடிக்க 5 கோடி ரூபாய் வாங்குகிறார். ஆனாலும் அவருக்கு வாய்ப்புகள் குவிகின்றன. அவர் ஒரு விளம்பர படத்திற்காக 2 தடவைக்கு மேல் உடைகளை மாற்ற சம்மதிப்பதில்லை. கடை திறப்பு விழாவுக்கு நயன்தாரா 2 கோடி ரூபாய் கேட்கிறாராம். தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுனின் விளம்பர பட மார்க்கெட்டும் வேகமாக உயர்ந்திருக்கின்றது. புஷ்பா படம் வெளியாவதற்கு முன்பு அவர் ஒரு விளம்பர படத்தில் நடிக்க 35 லட்சம் ரூபாய் தான் வாங்கி கொண்டிருந்தார். இப்போது 6 கோடி ரூபாய் கேட்கின்றார். நடிகை மாதுரி தீட்சித் 1 கோடியும் கியாரா அத்வானி 2 கோடியும் வாங்குகின்றார்கள். ஆலியா பட், கரீனா கபூர், ரகுல் பிரீத் சிங் ஆகியோரும் நகைக்கடை விளம்பரங்கள் மூலம் அதிக பணம் சம்பாதிக்கின்றார்கள். ஒருபுறம் சினிமாவில் பிஸியாக நடித்து கோடிக்கணக்கான சம்பளம் வாங்கி கொண்டிருக்கும் நடிகர் நடிகைகள் விளம்பர படங்கள் மூலமும் பணத்தை குவிக்கின்றார்கள். கிடைக்கும் பணத்தை சரியான முறையில் முதலீடு செய்ய பிரபலமான நடிகர் நடிகைகள் தங்களுக்கென்று தனியாக பொருளாதார ஆலோசகர்களையும் நியமித்திருக்கின்றார்கள். அவர்களது ஆலோசனைப்படி பணத்தை நிலம், வீடு மற்றும் வங்கிகளில் பல்வேறு விதங்களில் முதலீடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். பெரும்பாலான நடிகர் நடிகைகள் தனியாக தொழில் நிறுவனங்களையும் நடத்தி பணம் சம்பாதித்து கொண்டிருக்கின்றார்கள். பணம் அவர்கள் காட்டில் அடைமழையாய் பொழிந்து கொண்டிருக்கின்றது.